மத்த எல்லார்கிட்டயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த, வம்பு இழுத்துக்கிட்டு இருந்த, நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா நீ என்கிட்ட வம்புக்கு இழுத்தன்னு வச்சுக்க, மவள உன்னை துவம்சம் பண்ணாம விட மாட்டோம்ல. இந்த குந்தாணி என்ன போட்டு இப்படி அடி அடி அடிச்சு துவைக்காத. என்னது குந்தாணியா? யாரடி குந்தாணி? ஐயோ, உண்மையை சொன்னா இந்த அக்காவுக்கு கோபம் வருதே. ஆஹா, இது என்ன பல்லு விளக்குற பிரஷ் மாதிரி இருக்கு. அத்தாடி, ரோடு ரோலர் மாதிரில மேல ஏறி மிதிக்காவோ. இது பல்லு விளக்குற பிரஷ் இல்லடி, கக்கூஸ் கழுவுறதுக்காக வாங்கி வச்சிருக்க பிரஷ். என்னது, கக்கூஸ் கழுவுறதுக்காக வாங்கி வச்ச பிரஷ்ஷா? என் உடன்பிறவா சகோதரியை போட்டு இப்படி வாரியலாலையும் பிரஷ்ஷாலையும் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? மீனுமா, என்ன காப்பாத்த வந்துட்டியா? ஆமாக்கா, உங்களை காப்பாத்த தான் நான் வந்திருக்கேன். வாட்டி வா, நியாய அநியாயத்தை பத்தி பேசப்பட்டவள உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஏக்கா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கீதாக்காவை போட்டு இப்படி அடிப்பிய? என்னது அடிக்கவா? இவளையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். ஏத்தாடி, வாங்கி ஒற்றையே மிதி மிதிச்சு தள்ளிட்டாவள. கமலாக்கா, சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு அந்த அக்காவை போட்டு மிதிக்கிய. இங்க பாரு மேனகா, இதுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. பேசாம வீட்டை பார்த்து போயிருவதுங்க. என்னது சம்பந்தம் இல்லையா? கீதாக்கா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கோழி மூட்டி ஊரை கெடுக்கப்பட்டவா, வீட்டை ரெண்டாகப்பட்டவா, மாமியா மருமகளுக்குள்ள சண்டையை மூட்டி கொடுக்கப்பட்டவா. ஐயோ மரகதக்கா, என்ன பத்தின பெருமையெல்லாம் ஒவ்வொன்னா அடிக்கிட்டே இருக்காவோ. மரகதக்கா ரொம்ப தான் ஓவரா பேசுதியே. உண்மையை சொன்னா உங்களுக்கு எல்லாம் இப்படிதானே டீ இருக்கும். இங்க பாருங்கக்கா, நான் சொல்லிட்டேன், கீதாக்காவை விட்டுருங்க, இப்படி அடிச்சு மிதிச்சிட்டுலாம் இருக்காதீங்க. ஆமா, இவ அப்படியே பெரிய இவ இல்ல, இவ சொன்ன உடனே நாங்க கேட்கணுமாக்கும். கமலாக்கா, என்ன பத்தி இவ அவன்லாம் பேசாதீங்க பாத்துடுங்க. இங்க பாரு மேனகா, உன் சுவாலி மண்ணாங்கட்டிய மட்டும் பாத்துட்டு போ. உனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல. அது எப்படிக்கா சம்பந்தம் இல்லாம இருக்கும்? என் உடம்பரவா சகோதரி கீதாக்கா, அவங்கள போட்டு இப்படி நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்கிய, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டேனோ? நான் கேட்பேன். இங்க பாரு மேனகா, உன் மைனி கிட்ட காட்டுற திமிர என்கிட்ட காட்டாத. ஏக்கா, இப்படி போட்டு இந்த அக்காவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அவங்கள காப்பாத்த வந்தா நீங்க என்னடா ரொம்ப திமிராலாம் பேசுதிய? யாருட்டி திமிரா பேசுதா? உன் வேலை மண்ணாங்கிட்டே பாருன்னு சொல்லியாச்சுல, பேசாம கிளம்பி போயிரு. சும்மா அங்க நின்னுகிட்டு ஏன் பேச்ச கேளுங்க அவ பேச்ச கேளுங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வாயை உடச்சி பல்லெல்லாம் உருத்து உன் கையில தந்துருவோம் பாத்துக்க. ஆமா, அதே தான் நானும் சொல்லுவேன், பேசாம போயிரு. ஏ கீதாக்கா, நீங்க எழும்புங்கக்கா, இவங்க பேச்சையெல்லாம் கேட்காதீங்க. எம்மாடி மேடம், இவங்க பேசுற பேச்சையெல்லாம் நான் கேக்குற மாதிரியா இருக்கே. இந்த குந்தாணி நீல கலர் பிரிட்ஜ் இல்ல இல்ல வாஷிங் மிஷின் அடிச்ச அடியில என் காதுல கொஞ்சம் சத்தம் மட்டும் தான் கேக்கு. என்னது வாஷிங் மிஷினா? திமிரு பிடிச்சவா பேச பேச்ச பாரு. ஏத்தாடி, எம்மா என்ன கடி மிதிக்காவம்மா, என்னால தாங்க கழியலையே. இன்னைக்கு காலையில யாரு கண்ண முழிச்சேனே தெரியலையே கடவுளே. ஏக்கா அடிக்காதியேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. மரகதக்கா ஒண்ணும் அடிக்கல, மிதிச்சாவோ. ஆமா, அப்படிதான் அப்படியே அறிவாளின்னு நினைப்பு. பேச்ச பாரு. இங்க பாருடி, பேசாம போயிரு. உன் தலைய திருகி உன் கையில குடுத்துருவோம் பாத்துக்க. இவளே ஒரு களவாணி, இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டா. ஏ கமலா, களவாணிக்கு உடன்பிறவா சகோதரில, அதான் இப்படி துள்ளிக்கிட்டு வாரா. ஏக்கா, நீங்க ரொம்ப தான் இதுவா பேசாதீங்க. நீங்க மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கீல்ல, அதே மாதிரி தான் நானும் கீதாக்காவும் இருக்கோம். அதுல உங்களுக்கு என்ன பொறாம? ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் நல்ல பாசமா இருக்கீல்ல, அத பார்த்து தான் எங்களுக்கு பொறாம. ஆள பாரு ஆள. ஆமா, அப்படியே அங்க இருந்து கிளம்பி வந்துட்டா. அம்மையும் மைனிகாரியும் சண்டை போடுதாவளா, ஏன்னா ஒத்துமையா இருக்காவளான்னு நோட்டம் விடுறதுக்கு. இங்க பாருங்கக்கா, பேசுறதெல்லாம் கவனமா பேசுங்க. என் பிரச்சனை எல்லாம் இதுல இழுக்காதீங்க. அப்ப எதுக்கு நீங்க வந்த? எங்க பிரச்சனையில எதுக்கு நீ தலையிடுத? நாங்க இவள அடிப்போம், தூக்கி போட்டு மிதிப்போம். அதை கேட்கறதுக்கு நீ யாருடி? ஆத்தாடி, எத்தனை நேரம் சொல்லியும் இந்த அக்காவை போட்டு மிதிச்சுக்கிட்டே தானே இருக்காவோ. படுவாவி, இவ வாயை மூடிட்டு பேசாம இருந்தாலே இந்த அக்கா ரெண்டு அடி ரெண்டு மிதியோட வீட்டை பார்த்து போயிருப்பாவோ. உடம்பரவா சகோதரி, உலக்கையே வாங்கி கொடுத்தா சகோதரின்னு அப்படியே பாசத்தை பொழிஞ்சிட்டு கிடக்கா. இதுக்கே மரகதக்கா நாலு மிதிய சேர்த்துதான் கொடுப்பாவோ. இந்த நாலு முடி பண்றதெல்லாம் தில்லாலங்கடி வேலை. இதுல இவளுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வேற. இங்க பாரு மேனகா, பேசாம வீட்டை பார்த்து போயிரு. இல்லைன்னு வச்சுக்க, எங்களுக்கு இருக்க கோவத்துக்கு உன் உடம்பரவா சகோதரி கூட சேர்ந்து நீயும் நாலு மிதிய வாங்குவ. எம்மா, பரிமளாக்கா, என் மவ சத்தம் கேக்கு. எவட்டியவா என் மவளை போட்டு அடிச்சது? உனக்கேல மவளை அடிச்சதே இவங்க தான். அடிச்சுப்புட்டு என் மவளை யார் அடிச்சதுன்னு கேட்காவோ? எம்மா, எம்மா, என் வாயிலே மிதிச்சுட்டாவளே. எம்மா, ஏத்தாடி பரிமள பாட்டி, வயித்து மேல ஏறி நிக்கியால, சிறுகுடல் பெருகுடல் எல்லாம் வாய் வழியே வந்துட போது, கீழே இறங்குங்க. சின்ன பொண்ணு, என்ன நடக்குங்க? உன் மாமியார் உன் சம்மந்திகாரிய போட்டு இந்த அடி அடிக்காவோ?
ஏக்கா பேசாம வேடிக்கை மட்டும் பாருங்க, நானே வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்கேன்.
இவ யாரு வழியில கிடக்கா? தூர பாட்டி. ஏத்தாடி, வயித்துல இருந்து கீழே இறங்கிட்டேலாமா? எப்படியாவது என் வீட்டுக்கு தான் தப்பிச்சு போயிட போறேன்ப்பா. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் டி, என் மவளை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்க. என்னது, பரிமள பாட்டி அவங்களே அவங்க மகளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காவோ? அடிச்சுக்கிட்டு என் மகளை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கான்னு வேற கேட்காவோ? ஏக்கா, என்னக்கா நடக்குங்க? எனக்கு ஒண்ணும் புரியல கமலா. chinna ponnu மாதிரி நம்மளும் வேடிக்கை மட்டும் பாப்போம். மகளை போட்டு என்ன அடிச்சு மிதிச்சு கன்னத்துல பலார் பலார்னு அற விடுதாவோ? நம்ம இடையில போய் ஏதாவது கேட்டாலும் வச்சுக்க, அப்புறம் அந்த அறை நமக்கு விழுந்துரும். ஆமாக்கா, பரிமள பாட்டி இருக்கப்பட்ட கோபத்துக்கு நமக்கு தான் அறை விழும். என் மவ உனக்கு என்னடி பாவம் பண்ணா? அவ பாட்டுக்கு பேசாம இருந்தா, அவகிட்ட போய் சும்மா வம்பிழுத்துக்கிட்டே இருக்கா. ஏத்தாடி, இந்த கிழவிக்கு மூளைதான் கலங்கி போயிட்டேன்னு நினைக்கேன். மவளை போட்டு இந்த அடி அடிச்சுக்கிட்டு அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காவோ? ஏத்தாடி, நம்ம பங்குக்கு 4 அடியை வாங்கியாச்சு. இனி மேலும் அவ பங்குக்கு அடியை வாங்கட்டும். நம்ம எப்படியாவது இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரணும். எடி எடி, 4 மணி ஓடாத. நான் ஓடலக்கா, தவழ்ந்துதான்க்கா போயிட்டு இருக்கேன். Tata bye bye, see you. இதுக்கு மேல ஒரு அடி என்னால தாங்கவே முடியாது. எங்க ஓடுத? சுத்தி சுத்தி இந்த தெருவை தானே சுத்தி வருவ, அப்புறம் பாத்துக்கிட்டு தம்பி உன்ன. ஏ பரிமளா பாட்டி அடிக்காதிய, நீ பேசாம இருமா. உன் வேலையை நீ பாத்துட்டேல, என் வேலையை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏம்மா ஏம்மா அடிக்காதம்மா. அம்மான்னு கூப்பிட்டா என் மவன்னு ஒண்ணு நினைச்சுக்கிடுவானோ? மருமவளா இன்னைக்கு உன்னை உண்டு இல்லன்னு பண்ணி விடுதேன் பாருடி. கிழவிக்கு என்னாச்சு? மவளை பார்த்து மருமவன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ? சின்ன பொண்ணுகிட்ட என்ன ஏதுன்னு கேட்டா வேடிக்கை மட்டும் பாருங்க காண்டு வேற சொல்லுதா. சரி வேடிக்கை பாப்போம். நாம தான் இந்த மேனகாவுக்கு 4 அடியை குடுக்கலாம்னு நினைச்சோம். சரி நமக்கு என்னத்துக்கு அந்த வேலை, அம்மா கையிலேயே அடி வாங்கிட்டு போட்டும். ஏம்மா உனக்கு வயசான காலத்துல கண் ஏதாவது தெரியாம போயிட்டாமா? என்ன ஏமா போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கா? வயசானவளுக்கு ஒரு மடக்கு தண்ணியை கூட தரமாட்டேங்க, வயசானவ கண்ணு தெரியலன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. இங்க பாருடி, என் மவளுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன், உனக்கு நான் எப்பவுமே சப்போர்ட் பண்ண மாட்டேன் டி. கரெக்ட் தான், இந்த கிழவிக்கு உண்மையிலேயே கண்ணு தெரியல. பேசாம ஓடி போயிருப்பதுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு. யாத்தாடி பலார் பலார்ல உழுது மேனகாவுக்கு. எம்மா அடிக்காதம்மா, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, எங்க அம்மைக்கு யாரோ சூடிய வச்சுட்டாவோ, அதான் என்ன கூட எங்க அம்மைக்கு அடையாளம் தெரியல. எம்மா எம்மா இதுக்கு மேல என்னால அடி வாங்க கலியாதம்மா. எங்கடி ஓடுத? எங்க ஓடுனாலும் உன்னை விட மாட்டேன்.
எதே எதே கொஞ்சம் நில்லுங்க.
யாரு சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். என் மருமவள அவ அம்மா வீட்டுக்கு துரத்தாம நான் இருக்கவே மாட்டேன். சோ கடவுளே, என்ன நடக்குனே ஒண்ணும் புரிய மாட்டேங்க. சரி எப்படியோ அடி வாங்கப்பட்டவதனா வாங்கிக்கிட்டு இருக்கா, கூட அஞ்சாறு சேர்த்து வாங்கட்டும். எம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை. ஒடிக்கும் டீ ஒடிக்க, அடிக்க அடியில முதுகெலும்ப ரெண்டு துண்டா உடைக்க. சின்ன பொண்ணு, உன் மாமியார் பயங்கர கோபத்துல இருக்கா உங்களுக்கு. ஆனா மவளை பார்த்து மருமவா மருமவன்ல தூக்கி போட்டு மிதிச்சிட்டு கிடக்காவோ.
எல்லாம் எங்க மாமியாருக்கு தெரியும்க்கா.
என்னது தெரியுமாவா?
ஆமாக்கா, எல்லாம் எங்க மாமியாருக்கு தெரியும். தெரிஞ்சேதான் எல்லா வேலையும் பண்ணுதாவ. எதே எதே நில்லுங்க, நானும் வாரேன்.
ஏக்கா சின்ன பொண்ணுக்கு மாமியார் இதான் சமயம்னு சொல்லிக்கிட்டு மவளை போட்டு இந்த அடி அடிச்சு விட்டவளாக்கா. வாங்க வேண்டியதான், அவ அம்மா கிட்ட தான் இவ அடிய வாங்கணும், அப்பதான் திருந்துவா. அவளா அவ எப்பதான் திருந்த போறாளோ பாருங்களா. மவளை போட்டு என்ன மிதி மிதிக்காவோ. இந்த காலம் வலிக்காமக்கா? போமா, ரொம்ப வலிக்காமக்கா, கொஞ்சம் பொறுத்துக்க. அதான் ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கோம்ல, எல்லாம் சரியாயிரும். ஆமா எல்லாம் சரியாயிரும். அடி அடின்னு அடிச்சு போட்டு இப்ப நல்லா நைஸா வந்து எனக்கு ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்கியே. ஏடி அத சொன்னோம்ல மக்கா, ஏதோ தெரியாதனமா அடிச்சு போட்டேன்னு. வயசான காலத்துல எனக்கு சரியா கண்ணு தெரியல. அதனமா நானும் உன்கிட்ட சொன்னேன், வயசான காலத்துல உனக்கு கண்ணு சரியா தெரியல, மைனின்னு நினைச்சுக்கிட்டு என்ன போட்டு அடிக்குமான்னு சொன்னதுக்கே நீ ரெண்டு அடி சேர்ந்துலாம அடிச்ச. மருமகள அடக்கம் காட்டாம நில்லு, அப்புறம் எனக்கும் சிரிப்பு வரும்ல.
எது எப்படிதே உங்களால மட்டும் இப்படி எல்லாம் முடியுது?
அதனாலதான் உனக்கு நான் மாமியாரா இருக்கேன் தெரிஞ்சுக்க. குறுக்கெலும்பெல்லாம் என்ன ஆகாடு வலிக்கு. எம்மா நான் வேணா முதுகு மேல ஏறி நிக்கிட்டாமக்கா, குறுக்கு வலி எல்லாம் சரியாயிரும்ல.
ஐயோ, என்னால சிரிப்பு அடக்கவே முடியல.
மருமவளா
எதே சாரி தே, நீங்க பண்ற ஜோக்குக்கு என்னால சிரிக்காம இருக்க முடியல.
பாத்துக்கிட்டு அமைதியா நிக்கணும் நில்லு, இல்லன்னா பேசாம பக்கத்து ரூம்ல போய் உட்காரு.
இல்லத்தே நான் போக மாட்டேன். இந்த கண்கொள்ளா காட்சியை நான் பாத்துக்கிட்டே தான் இருப்பேன்.
அப்ப சிரிக்காம சத்தம் போடாம நில்லு. ஆமா, அங்க தெருல போட்டு அடிச்சதும் மிதிச்சதும் பத்தாது, இப்ப என் குறுக்கு மேலே ஏறி நிக்கேன்னு வேற சொல்லுதே. வயசாயிட்டுன்னு உனக்கு சொன்னாலே பிடிக்காது, ஆனா வயசான காலத்துல கண்ணு தெரியலன்னு மட்டும் இப்ப சொல்லுதே. ஆனா மகளுக்கும் மருமகளுக்கும் வித்தியாசம் தெரியாமலாமா நீ இருந்த? நீ அடிக்கும் போது நான் சொல்லுதேன், எம்மா நான் தான் நான் தான், நீ அதையும் கேட்காம என்ன மிதி மிதின்னு மிதிச்சியாமா? அதனாலதான் டீ மிதிச்சேன்.
சாரி தே, இனி சிரிக்க மாட்டேன்.
வயசாயிட்டு வயிறு பசி வேற பத்தியாமக்கா, அந்த வயிறு பசியிலே எனக்கு பாதி கண்ணு தெரியாம போயிட்டு பத்துக்க. நான் சோறு சோறுன்னு சொன்ன பத்தியா, அதுக்கு மட்டும் மைனிக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு. இப்ப நீ அந்த சோறு திங்காதனால எவ்வளவு விளைவு பத்தியாமா? இன்னைக்கு இருக்கடி அவளுக்கு. மருமவள, என் மருமவள எங்க போனா அவ?
இதே பக்கத்துல தானே நிக்கி, எதுக்கு காட்டு கத்து கத்துதியே?
மருமவள.
ஆ சரித்தே சரித்தே. ஏத்தே கூப்பிட்டியலா?
ஆமா, உனக்கு அப்படியே வெத்தலை பாக்க வச்சு உன்னை அழப்பாவ. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடி? மத்தியான நேரமாச்சே, வயிறு பசிக்குமே ரெண்டு பேருக்கும். நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணுமேனு உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்காடி? பாத்தியாட்டி, நீ எனக்கு சாப்பாடு போடாதனால எனக்கு கண்ணு தெரியாம போய் என் மவளை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கேன். மருமவளா பேசாம இரு.
ஆ சரித்தே சரித்தே. ஏத்தே அது வந்து சாப்பாடெல்லாம் ரெடியா தான் இருக்கு.
ஆமா, சாப்பாட்டை எல்லாத்தையும் பொங்கி அப்படியே அடுக்காலையில வச்சு சாம்பிராணி புகை போட்டு வச்சுக்க பத்திரமா. உன்னாலதான் இன்னைக்கு என் மவளுக்கு இந்த நிலைமை. நீ மட்டும் எனக்கு ஒழுங்கா சோத்த கொடுத்திருந்தேனா என் மவளுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்க மாட்டி. அழகு போல மான் மாதிரி துள்ளிட்டு கிடந்தா என் மவ இப்படி படுக்க போட்டுட்டியே.
ஏத்தே கோபப்படாதீங்க தே.
என்னது கோவப்படக்கூடாதா? என் மவளை இந்த நிலைமைக்கு ஆக்கி விட்டடி நீ. உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பாரு. என் மவளை அடிச்ச அதே உலக்கை எடுத்து உன் நடுமண்டையில நச்சுன்னு அடி போட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ஆஹா, எங்க அம்மாவா இப்படி பேசுதாங்க?
ஏத்தே இப்படி எல்லாம் சொல்லாதீ ஏத்தே.
என்னது சொல்லாதீங்களா? இப்ப பாருடி, உலக்கை எடுத்து உன் தலையிலே போடுறேன் பாரு. என் மவளை எப்படி செல்லம் போல வளர்த்து வச்சிருக்கேன், அவளையே நீ என்ன அடிக்க வச்சிட்டியா? உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏத்தே ஏத்தே வேண்டாம் தே, கோபப்படாதீ ஏத்தே.
எங்கடி ஓடுற? இன்னைக்கு உன் மண்டையை உடைக்காம விட மாட்டோம்ல. ஆஹா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை. மைனி மைனி, இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். என் கனவு கைகூடி வரும் நேரம் வந்துட்டு. எங்க அம்மாவுக்கும் என் மைனிக்கும் சண்டை. எப்பாடா, எங்க அம்மா என்ன அடிச்சாலும் எனக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. மைனி, எங்க அம்மா உங்களை ஆக்கிருவாங்க பைனி.